அதிலும் சமீபத்தில் பீகார் மாநிலத்தில் இந்த கணக்கெடுப்பை நடத்தி முடித்து அதன் பிறகு அங்கே இடஒதுக்கீட்டை 75 விழுக்காடாக, அதாவது அங்கே 60 விழுக்காடாக இருந்தது, 50 விழுக்காடு, அது இல்லாமல் EWS, economical social weaker section EWS, அதுக்கு 10 விழுக்காடு மத்திய அரசு கொண்டு வந்தது. அதை இணைத்து 60 விழுக்காடாக இருந்தது. இப்பொழுது அங்கு பீகாரிலே 75 விழுக்காடாக உயர்த்தி இருக்கின்றார்கள். இது தமிழ்நாட்டில் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அறிவிக்க வேண்டும் என கோரிக்கை. சென்னையிலே இது போன்ற கருத்தரங்கை நடத்தினோம். அதில் மூத்த வழக்கறிஞர், தமிழகத்தின் முன்னாள் தலைமை வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு மாசிலாமணி அவர்கள் அதில் பங்கேற்றார்கள். முன்னாள் மத்திய இணையமைச்சர் திரு சுதர்சன் நாச்சியப்பன் அதில் பங்கேற்றார்கள். ஓய்வு பெற்ற மூத்த IAS அதிகாரி மரியாதைக்குரிய திரு அசோக் வர்தன் ஷெட்டி இந்த கருத்தரங்கில் பங்கேற்றார்கள். நம்முடைய நமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களுடைய தலைமையிலே அந்த கருத்தரங்கம் சென்னையிலே மிக சிறப்பாக நடைபெற்றது. கருத்தரங்கில் பங்கேற்ற 3 சிறப்பு விருந்தினர்களும் தமிழக அரசு உடனடியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு அறிவிக்க வேண்டும் என, அதிலும் தமிழக அரசிற்கு அனைத்து உரிமைகளும் இருக்கிறது, சட்டங்களும் இருக்கிறது என்று தெளிவாக சொன்னார்கள். அதாவது மாசிலாமணி அவர்கள் தமிழ்நாட்டிலே மிக மூத்த வழக்கறிஞர். திமுக, இதற்கு முன்பு திமுக ஆட்சி காலத்தில் அவர்தான் தமிழக அரசிற்கு அட்வொகேட் ஜெனரல், தலைமை வழக்கறிஞர், அட்வொகேட் ஜெனரல். இப்படிப்பட்டவர் அவர் சொல்லுகின்ற கருத்து, தமிழக அரசிற்கு முழு அதிகாரம் இருக்கிறது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த. ஆனால் தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் கிடையாது, மத்திய அரசு தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என ஒரு தவறான கருத்தை சொல்லி வருகின்றார். ஒரு முதலமைச்சர் அவர்கள் இப்படி ஒரு தவறான கருத்தை சொல்வது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதிலும் தமிழக அரசிடம் எல்லாமே வழக்கறிஞர்கள், நீதி அரசர்கள் எல்லாமே உதவி செய்வதற்கு இருக்கின்றார்கள், அதிகாரிகள் இருக்கின்றார்கள். இப்படி ஒரு நிலைப்பாட்டை முதலமைச்சர் எடுத்திருக்கின்றார். அவர்களுக்கு இந்த செய்திகளை தெளிவுபடுத்திருக்கின்றோம். ஏன் நடத்த வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் என்றெல்லாம் தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். ஆனாலும் அவர் மீண்டும் சொல்வது எங்களுக்கு அதிகாரம் கிடையாது. பிறகு எப்படி பீகாரிலே அவர்கள் நடத்தினார்கள் என்ற கேள்வி முதலமைச்சருக்கு பதில் தெரியாதா? நிச்சயமாக தெரியும். பீகாரிலே ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினார்கள். அதை எதிர்த்து சில பேர் நீதிமன்றத்துக்கு சென்றார்கள். நீதிமன்றத்திலே அதற்கு எந்த தடையும் கொடுக்கவில்லை. உச்ச நீதிமன்றம் சென்றார்கள். உச்ச நீதிமன்றத்தில் தடை கொடுக்கவில்லை. பிறகு கணக்கெடுப்பு நடத்தி முடித்தார்கள். முடித்து அந்த கணக்கெடுப்பில் அந்த ரிசல்ட்டை வெளியிட அதற்கும் எந்த தடையும் கொடுக்கவில்லை. வெளியிட்டார்கள். வெளியிட்டு பீகார் சட்டமன்றத்திலே ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதன் அடிப்படையிலே அந்த கணக்கெடுப்பில் பீகாரிலே எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கிளாஸ் 36 விழுக்காடு, பேக்வர்ட் கிளாஸ் 27 விழுக்காடு, தாழ்த்தப்பட்ட சமுதாயம் 19.2 விழுக்காடு, யாதவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் 14 விழுக்காடு, மீதி மற்றவர்கள் 3 விழுக்காடு. இப்படியெல்லாம் கணக்கெடுப்பு நடத்தி ஒரு சட்டம் கொண்டு வந்து சட்டம் இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தினார். 75 விழுக்காடு. இந்தியாவிலே என்று பீகாரில் தான் அதிக இடஒதுக்கீடு அந்த மாநிலத்தில் கிடைத்திருக்கிறது. அதை எதிர்த்தும் எந்த தடையும் இன்று வரை வரவில்லை. இப்படி இருக்கின்ற சூழலில் தமிழக அரசு, குறிப்பாக முதலமைச்சர் தயங்குவதற்கு என்ன காரணம்? என்னை பொறுத்தவரைக்கும் நிச்சயமாக அதற்கு அரசியல் காரணம் இருக்கும். இல்லையே, இவ்வளவு சட்டம் தெளிவாக இருக்கின்ற காலத்தில் பீகாரிலே நடத்தி முடித்து பிறகு ஆந்திராவிலே அறிவித்து இப்போ ஆந்திராவில் நடந்து கொண்டிருக்கிறது, ஒரிசாவிலே தொடங்கிவிட்டார்கள், கர்நாடகாவிலே 2015 நடத்தி இப்போ 18 வெளியிட இருந்தது, இப்போ வெளியிட காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த செய்திகளை, அறிக்கைகளை. மகாராஷ்டிராவில் சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வந்தார்கள். ராஜஸ்தான் எல்லா மாநிலத்திலையும் இப்ப அறிவிச்சிட்டு இருக்கிறார். ஆனால் சமூக நீதி எங்கள் பிறப்பு உரிமை என்று பேசுகின்ற திமுக, என்ன பயம் உங்களுக்கு, என்ன தயக்கம் உங்களுக்கு, என்ன காரணம் அது?
இது அரசியல் மேடை கிடையாது. இங்கே பல சமூக சமுதாய தலைவர்கள் இந்த மேடையில் இருக்கின்றார்கள். ஜாதியை வைத்து அரசியல் செய்கின்ற மேடை நிச்சயமாக இது கிடையாது. ஜாதிகளுக்காக உரிமைகளை பெறுகின்ற மேடையாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். ஜாதிகளுக்கு சமூக நீதி பெறுகின்ற மேடையாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். இங்கே பேசிய ஒரு சில தலைவர்களும் அதிலும் அரசியல் கலந்து பேசினார்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது அரசியல் மேடையாக நான் பார்க்கவில்லை, ஒரு சமூக நீதி மேடையாகத்தான் பார்க்கின்றேன். நாங்கள் தந்தை பெரியாருடைய வாரிசு என்று சொல்லிக் கொள்ளுகின்ற திராவிட கட்சிகள் இன்று அதை பற்றி பேசுவதற்கு தயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். என்ன பயம் உங்களுக்கு? என்ன தயக்கம்? சமூக நீதிக்கு அடித்தளமே ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு. இந்த கோரிக்கை எங்களுடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் 44 ஆண்டுகளுக்கு முன்பு கோரிக்கை வைத்தார். முதன் முதலில் நினைத்து பாருங்கள், இந்த அரங்கிலே சில பேர் இன்னும் பிறந்திருக்க மாட்டீர்கள்.